அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தில் காளிங்கராயர் பெயரை இணைத்து அரசு அறிவிப்பு வெளியிட வேண்டும் என சட்டமன்ற உறுப்பினர் ஈஸ்வரன் தெரிவித்துள்ளார். காளிங்கராயர் தின விழாவை ஈரோடு மாவட்டம் பவானி காளிங்கராயன் அணைக்கட்டில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு கொங்கு நாடு மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஈஸ்வரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பேசிய அவர், நதிகளை இணைத்தவர்கள் முன்னோடி காளிங்கராயன் எழுநூற்று நாற்பத்தி நான்காவது தினத்தை ஒட்டி மாலை அணிவித்து அவருக்கு மரியாதை செலுத்தியுள்ளோம் என்றார். அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு காளிங்கராயர் பெயரை இணைத்து திட்டத்தின் பெயரை வெளியிட வேண்டும். இது தொடர்பாக அரசுக்கு பலமுறை கோரிக்கை வைத்தும் அதனை அரசு பரிசீலனை செய்யாமல் உள்ளது வருத்தமளிப்பதாக கூறினார். எனவே அரசு உடனடியாக அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு காளிங்கராயர் பெயரை இணைத்து பெயர் மாற்றம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
எந்த விதமான வசதிகளும் இல்லாத நேரத்தில் இப்படி நதிகளை இணைத்து காளிங்கராயன் வாய்க்காலை உருவாக்கிய காளிங்கராயன் எவ்வளவு மதிநுட்பம் வாய்ந்தவராக இருந்திருப்பார் என்பதை யோசித்து அதிசயப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட காளிங்கராயனுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக காளிங்கராயன் தினமான இன்று தொடர்ந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி கொண்டிருக்கிறோம். சட்டமன்றத்திலும் தொடர்ந்து இங்கு கொடுக்கிற பேட்டிகளிலும் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திற்கு காளிங்கராயனுடைய பெயரையும் சேர்த்த வேண்டும், ஏனென்றால் தண்ணீர் இந்த பகுதியில்தான் எடுக்கப்படுகிறது என்பதை வலியுறுத்தி வந்தாலும் இன்னும் அரசு அதற்கான முயற்சிகளை செய்யாமல் இருக்கிறார்கள். கடந்த நான்கு ஆண்டுகளாக இதை நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்னும் காளிங்கராயனுடைய பெயரை வைக்காமல் இருப்பது வருத்தமளிக்கிற ஒரு செய்தி. வருத்தத்தோடு தமிழக அரசை, சம்பந்தப்பட்ட அமைச்சர்களை, மாவட்ட அமைச்சரை கேட்டுக்கொள்கிறோம். இனியும் தாமதப்படுத்தாமல் அவிநாசி அத்திக்கடவு திட்டத்திலே காளிங்கராயன் பெயரை சேர்த்துவதற்கு நீங்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும்.